ஃபண்டமெண்டலில் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு யூஎஸ்பி இருக்கணும்.
சார், இப்போ இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் நான் வந்து பணம் போடுறேன், எனக்கு வந்து ரிட்டர்னாக இவ்வளோ தரணும், இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்களா? இல்லை அந்த ரூல்ஸ் அப்படின்றது என்னவா இருக்கும்?
சட்டப்படி ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸுங்கிறது செட்டே பண்ண முடியாது. ஏன்னா அவன் இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்க்கில் தான். அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும், தேர்ட்டி பர்சன்ட் வரும், ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஒரு வருஷத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு period of time compounding five years later I might give thirty percent returns compounded, twenty five percent returns தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை நம்ம பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது நம்மள்ட்ட நிறைய கேஷ் ஃப்ளோன்றது இருக்கும். அந்த கேஷ் ஃப்ளோவை ஹேண்டில் பண்ணுறது எப்படி sir?
First way of saving money is don't draw money. C C கம்மி பண்ணுங்க, ஒம்பது பர்சன்ட் வட்டி சேவ் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த மாதிரி கேசஸ் என்ன பண்ணுறோன்னா கேஷ் ஃப்ளோஸ் நல்லா இருக்கணும், சிபில் ஸ்கோர்ஸ் நல்லா இருக்கணும், எக்ஸிஸ்டிங் டிஃபால்ட் இல்லாமல் இருக்கணும், எக்ஸிஸ்டிங் நான் டிஃபால்ட்டே இருக்கக்கூடாது, சிஎம்ஆர் ரேட்டிங் நல்லா இருக்கணும் சொல்லுவோம். இதெல்லாம் இருந்ததுனாக்க we have done deals without collateral.
Sir, இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணும்போது இந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம எந்த மோடில் பிஸ்னஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்கன்னு. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் அப் பண்ணிட்டோம், நான் இந்த பிஸ்னஸ் தான் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா? ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா? இப்போ என்னுடைய ஐடியா நல்லா இருக்குது, என்னுடைய ஸ்டார்ட் அப் நல்லா இருக்குது அப்படின்றப்ப எப்படி இன்வெஸ்டர்ஸ் என்னைய ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க?
ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ண உடனே ஒரு பிச் டெக்குன்னு ஒன்று பண்ணணும். பிச் டெக் பேசிக்கலி என்னென்னா ப்ரீஃபாக இருக்கும். உங்கள் சம்மரி ஆஃப் the product, என்ன கேஷ் ஃப்ளோஸ் இருக்குன்னு இருக்கும், நான் யாருன்னு எழுதணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் பிச் டெக், ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, ப்ராஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, அந்த மாதிரி கன்சைஸ் ப்ராஜெக்ட் இருக்கும். It's called a pitch deck. So it give investors first idea of who you are அப்படின்ட்டு. இதுக்கு வந்து there are lot of groups, நிறைய குரூப்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க நீங்கள் அவங்கள ரீச் பண்ணணும். ஜென்ரலாக ஒரு பிச் டெக் நல்லா இருந்ததுன்னா பயங்கர சர்க்குலேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வாட்ஸ்அப் மீம்ஸ் இருக்குது, பிரமாதம் ஒரு மீம்ஸ் இருக்குது, எப்படி சர்க்குலேட் ஆகும்? அந்த மாதிரி தான் அது.
வைரல் ஆகும்.
ஆ வைரல் ஆகும், அதே மாதிரி தான் அது. இந்த பிச் டெக் வந்து பிரமாதமாக இருந்துன்னு வச்சுங்களேன், வைரல் ஆகிடும்.
இந்த பிச் டெக்குன்றதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எது எதெல்லாம் வந்து நம்ம அதில் பேசியிருக்கணும்?
ப்ரீஃபாக என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் யார், முதல்ல நான் யார் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது வந்து சரி நான் என்ன பண்ண போகிறேன், என்னோடய யூனிக்னஸ் என்ன. ஃபண்டமெண்டலில் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு யூஎஸ்பி இருக்கணும், நான் மார்க்கெட்டு சம்திங் யூனிக் இருக்கணும் எனக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட் இண்டஸ்ட்ரி எடுத்துங்க, பர்ஃபெக்ட் காம்படிஷன். நான் பண்ணுற மசால் தோசை மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே இல்லை, மார்க்கெட்டில் ரீச் பண்ணியிருக்கேன். நான் பண்ணுற பொட்டேட்டோ போண்டா மாதிரி எதுவுமே கிடையாது, மார்க்கெட் ரீச் பண்ணியிருக்கேன். மக்கள் சொல்லியிருக்காங்க, க்ரௌட் வருது, ஃபுட்ஃபால்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, பார்ப்பான் இன்வெஸ்ட் வந்து பார்ப்பான். அப்போது சரி இந்த கடையில் காசு போட்டால் பணம் வரும்பா டக்குன்னு, சரி அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்ரும், இந்த ரெஸ்டாரண்ட்டை பாரு, இந்த ரெஸ்டாரண்ட்டை காசு போடு, புரியுங்க. ஸோ இந்த பிச் டெக்குங்கிறது என்ன சொல்லணும் அப்படின்னா என் யூனிக்னஸை சொல்லணும் ஜாஸ்தி. தென் நாலாவது தென் கேஷ் ஃப்ளோஸ், அந்த யூனிக்னஸ் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறேன். சரி நீ காசு போட்டால் what will be my cash flows, நீ காசு போட்டால் ஓகே இங்கே வந்து டி நகர் மட்டும் தான் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன், இதே ரெஸ்டாரண்ட்டை ஐ டூப்ளிகேட் இன் நுங்கம்பாக்கம், நங்கநல்லூர், ட்ரிப்ளிகேன், ஒரு பத்து செயின் போடு. அப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் வருது டி நகரில்.
அப்போ இன்டூ ஃபைவ் ஓ டென்னோ வரும். அப்போ என்னோட இது அமௌண்ட் மல்டிப்ளை ஆகும். அப்போ my profits will go up. அது நீங்கள் நான் ஷேர் பண்ணிக்கலாம். இதான் பிக்சர் ஜென்ரலாக.
சார், இப்போ இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் நான் வந்து பணம் போடுறேன், எனக்கு வந்து ரிட்டர்னாக இவ்வளோ தரணும், இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்களா? இல்லை அந்த ரூல்ஸ் அப்படின்றது என்னவாக இருக்கும்?
ஓகே, ரூல் சட்டப்படி ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸுங்கிறது செட்டே பண்ண முடியாது. ஏன்னா அவன் இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்கில் தான். ஸோ ரிஸ்க்கு தெரிஞ்சா இன்வெஸ்ட் பண்ணாங்க.
தெரிஞ்சு தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, வரலாம், நாளைக்கு வராமலேயும் போகலாம்.
ரிஸ்க்குன்னு சொன்னப்புறம் கரெக்ட். ஸோ இப்போ இப்போ இவங்ககிட்ட போயிட்டு நான் வந்து இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க இன்வெஸ்ட் பண்ணும் போதே தான் எதிர்பார்க்குற ரிட்டர்ன் சொல்லுவாங்க. அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும், தேர்ட்டி பர்சன்ட் வரும். ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஒரு வருஷத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு period of time compounding five years later I might give thirty percent returns compounded, twenty five percent returns தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போதே அந்த கேஷ் ஃப்ளோஸ் அந்த ரிட்டர்ன்ஸ் வருதான்னு பார்த்துருவாங்க. சரி, ரிட்டர்ன்ஸ் வருது, latest forty percent returns வருதுன்னு வச்சுக்கோங்க. சென்சிட்டிவ் போடுவாங்க. Sensitivity wise how sensitive is this cash flows. இது வரலாம் வராமல் இருக்கிறது என்ன நடக்கும்? சரி, திடீர்னு வந்து அரிசி இப்போ விலை ஜாஸ்தி ஆகிட்டுனா அப்போது இந்த அந்த தோசையை வந்து he can sell it from thirty rupees to fifty rupees. வாங்குற பாமரன் வாங்காமல் போயிடுவான். முப்பது முப்பது ரெண்டு ஆக்கலாம். அப்போது அது எவ்வளோ நஷ்டம் வரும், அப்போ ரிட்டர்ன்ஸ் கம்மியாகும். ஸோ இந்த சென்சிட்டிவ் நான் பார்த்தோம் பார்த்தோம்.
சார், இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் பணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை எப்படி கையாளுறது? இல்லை நம்ம பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது நம்மள்ட்ட நிறைய கேஷ் ஃப்ளோன்றது இருக்கும், அந்த கேஷ் ஃப்ளோவை ஹேண்டில் பண்ணுறது எப்படி சார்?
ரொம்ப சிம்பிள் சார். ரெண்டு விதமாக இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்கள். ஒன்று கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது, ஜென்ரலாக கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரெண்டு ஈக்விட்டி என்ன பண்ணுவாங்க, they will invest money up front. இப்போ என்ன ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் நான் இன்வெஸ்ட் பண்ண ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே ஓ நீ எவ்வளோ போகணும், நான் வந்து தேர்ட்டி க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணேன் சார் அப்படின்னு நம்ம ப்ரொமோட்டர் சொல்லுவோம். இன்வெஸ்டர்ஸே okay I put in seventy crores, எனக்கு ஒரு வேல்யூவேஷனில் I will take fifty percent stake, you take fifty percent ஒரு வேல்யூவேஷன் பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணுறோம்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிள் இந்த செவன்ட்டி க்ரோஸாக ஃபஸ்ட் ஃப்ரண்ட் அண்ட் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் போட்டுச்சு. உங்கள் சாமர்த்தியம் என்ன இருக்கணும் அப்படின்னா, எனக்கு hundred crore project is original envisaged, ஆனால் நான் கேஷ் கொடுத்து ஒரு பொருள் எடுக்கிறேன்னு வச்சுப்போம். அப்போது எனக்கு டிஸ்கவுண்ட் முடியுமா? Cash discount three percent four percent discount இருக்குது தான் வச்சுக்கோங்க. நூறு கோடி என்னாச்சு, நாலு கோடி சேவிங் வருது. இது சாமர்த்தியமாக இன்வெஸ்ட் பண்ணணும், நெகோசியேஷன் பவர் வித் வெண்டர்ஸ். ரெண்டாவது, இதே வந்து உங்கள் கேஷ் ஃப்ளோ வந்து ஃப்யூச்சர் வச்சுங்க, கம்பெனி ஆரம்பிச்சிட்டிங்க, you are running the product project. அப்போது அந்த டேர்ன் ஓவர் பேஸ் போய் ப்ராஃபிட்டபிள் ஜாஸ்தி வருது அப்படின்னா உங்களுக்கு பேங்கர் ஒர்க்கிங் அப்படி கொடுத்துரும். First way of saving money is don't draw money. C C கம்மி பண்ணுங்க, ஒம்பது பர்சன்ட் வட்டி சேவ் ஆகும்.
பணத்தை எடுக்கக்கூடாதுன்றீங்களா? வித்ட்ரா பண்ணக்கூடாது.
ட்ரா பண்ண எதுக்கு விட்ரா பண்ண? உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ சர்ப்ளஸ் இருக்கே இல்லை. ஆனால் எனக்கு நைன் பர்சன்ட்டை விட இந்த பணத்தை நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபண்டில் டெம்பரரியாக பார்க் பண்ணால் I may get twelve percent returns, fourteen percent returns. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுங்க, nobody will say no to it. After all investment. அந்த சமயத்தில் you can invest temporary with mutual fund which will give you fourteen percent yield அந்த பர்டிகுலர் பீரியடுக்கு. So nine percent fourteen percent return call வரும். ஆனால் அதுக்கு டேக்ஸ் வரும். அது ஃபோர்டீன் பர்சன்ட் டேக்ஸ் மைனஸ் பண்ணால் லெவன் பர்சன்ட் இருக்கும். டூ பர்சன்ட்காக ரிஸ்க் இருக்கணுமா is the next question. So இந்த கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்ங்கிறது ரொம்ப ஒரு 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 settle. Most of the M N Cs, Indian எம்என்சிஸ்ங்க, Reliance, Tata's, Birlas, Bajaj, இவங்கெல்லாம் சக்ஸஸே வந்து is not on product. Yes, product சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த ட்ரெஷரி மேனேஜ்மெண்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி தேதியில் ஃபினான்ஸ் பெரிய பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது ட்ரெஷரி மேனேஜ்மெண்ட்டில். அண்ட் மோரோவர் இந்த ஃபினான்ஸ் ட்ரெஷரி எப்படி ப்ளே பண்ணுறது அப்படின்னா சீப் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்போர்ட் இருக்காங்க இந்தியாவிலேருந்து, நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோயிங் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இசிபின்னு ஒரு ப்ராடக்ட். நைன்ட்டி த்ரீலேருந்து இந்த product ninety three ninety four possible அந்த ஏர்லி நைன்டிஸ் இந்த அனௌன்ஸ் பண்ணாங்க ஆர்பிஐயில். That is Indian exporters can tap money abroad directly. நீங்கள் யார் மூலம் போவேணாம், நேராக போயிட்டு சே சிட்டி பேங்க் நியூயார்க்லேருந்து ட்ராக் பண்ணலாம், ஆர் எஸ்பிஐ நியூயார்க்லேருந்து பணம் ட்ரா பண்ணலாம் டேரெக்டாக. பட் என்னென்னா ஆர்பிஐ பர்மிஷன் ஆகணும், நடுவில் ஃபார்ம் எயிட்டி வந்து ஆர்பிஐ பர்மிஷன் ஆகணும். இப்போ நான் எக்ஸ்போர்ட் பண்ணிச்சேன் நைன் பர்சன்ட் வட்டி, இதே நான் அங்கே போய் டேப் பண்ணால் ரெண்டு பர்சன்ட் வட்டி. அவன் லோக்கலில் எப்படி பாரோ பண்ணுறான் அதே மாதிரி நானும் பாரோ பண்ணலாம் டூ பர்சன்ட் வட்டி.
பட் அதுக்கு ஆர்பிஐ அனுமதிக்குமா?
நான் என்ன அனுமதிக்கிறது? E C B they're encouraging heavily. ஏன் அனுமதிக்காதா? இன்னைக்கு ட்ரஸ்ட் can borrow ECB. எது காலேஜ் நடத்துகிறாங்க இல்லையா, என்ஆர்ஐ ஃபண்ட்ஸ் இருந்து என்ஆர்ஐ ஃபீஸ் வந்து வச்சுக்கோங்க அவங்ககிட்ட, they can borrow E C B directly from this one. ஆனால் ப்ரொவைடட் இதில் என்ன ரிஸ்க்குனா, this loan is repayment foreign currency. இப்போ நான் வாங்குறச்சே ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபா, ரீபே பண்ணிச்சே டாலர் நூறுரூவா எடுத்து வச்சுக்கோங்க, செத்தான். ஏன்னா வட்டியை தவிர இந்த பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வேறு கட்டணும். இப்போ இது ஓவர் பண்ண பண்ணுறதுக்கு ஆர்பிஐ ஒரு பாலிசி கொடுத்தாங்க, கொண்டு வந்தாங்க, அப்பே கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணனா, any exporter from India can open E S E F C account, export earners foreign currency ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அதை டாலராகவே வச்சுக்கலாம். இப்போது நான் டாலராக இன்கம் ஏர்ன் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும். அந்த ப்ராஃபிட் அங்கேயே ரிட்டர்ன் பண்ணிட்டு பாக்கி அமௌண்ட்டை என்னோட சிசிக்கு யூஸ் பண்ணுவேன், ரூபியா கன்வெர்ட் பண்ணுவேன். அந்த ரூ டாலராக இருக்குது பாருங்கள், அந்த எக்ஸ்டென்ட் நான் ஃபாரின் கரன்சி ரீபே பண்ணுவேன்.
ஒன்லி ஃபார் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கா, இல்லை யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே பண்ணலாம்?
யாரும் பண்ணலாம் அதை. ஆனால் ஹெட்ஜிங் டாலர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் டாலரே வச்சுக்கலாம், பே பண்ணலாம். டாலர் ஆயிரம் ரூபா போச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபா போச்சுன்னா கவலைப்படலாம் வேணாம். ஆனால் இதே ரூபா ருப்பி ஏர்னிங் தான் இருக்குது, டாலர் பாரோ பண்ணிட்டோன்னா என்ன பண்ணுறது?
சார், இப்போ ஃபாரினில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டத்துக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்கோ சிஸ்டத்துக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ்? அங்கே எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்க, நம்ம இந்தியாவில் எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்க, என்ன டிஃப்ரென்ஸாக நீங்கள் பார்க்குறீங்க?
ஓகே, ரொம்ப simple sir. Abroad western countries பார்த்தீங்கன்னா, ஒரு let's assume ஒரு ஹாஃப்மன் லாரோஷ் ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனி வச்சுங்க, அவன் பாரோ பண்ண போகிறான்னா சிட்டி பேங்க் எல்லாம் பேங்க்கில் ஃப்ளட் பண்ணுவாங்க காசு கொடுக்குறதுக்கு. அவங்க வீட்டில் போய் காசு கொடுப்பாங்க, வாசலில் போய் காசு கொடுத்துருவாங்க. ப்ரொபோசல் ஒன்றும் கிடையாது. How much you want, எதுக்கு one working capital, okay, one year December thirty one உன் காசு தட்டுவேன், நீ எனக்கு காசு கொடுத்துடணும். ஒன்றரை பர்சன்ட் வட்டி, ஒரு பர்சன்ட் வட்டி லென் பண்ணிட்டு காசு கொடுத்துடணும். இவ்வளோ தான் விஷயம். அங்கே வந்து மேனேஜர்கிட்ட இது மானிட்டரிங்கும் கிடையாது. இந்த ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் கொடு, இதை கொடு, அதை கொடு, ஒன்றுமே கிடையாது. ஃபினான்ஷியல்ஸ் எனக்கு எனக்கு கொடுத்தபடி என் ஃபினான்ஷியல்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். அது வண்டி கண்டிஷன் இருக்கணும், என்ன வேணால் பணத்தை வச்சு பண்ணேன். ஆனால் டிசம்பர் தேர்ட்டி ஒன் நான் வச்சேன், உனக்கு ஒன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கொடுத்துருக்கேன்னா hundred crores one percent, hundred one crores எனக்கு திருப்பி கொடுத்துடணும் டிசம்பர் தேர்ட்டி ஒன். இதான் வந்து அவங்களோட கணக்கு. அண்ட் அங்கே வந்து சிஸ்டம்லாம் ரொம்ப சிம்பிள், இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடே கிடையாது. கடன் கிடையாது, பத்து நாள் நோட்டீஸ் போட்டு போயிட்டே இருக்கும். இங்கே அப்படி கிடையாது.
எங்கள் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ், அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறது. அதாவது தான் பேங்கர்ஸ் வந்து லெண்ட் பண்ணுறது பயப்படுறாங்க, அதாவது கொலாட்ரல்னு கேட்குறாங்க. ஏன்னா ரிஸ்க் அவன் எடுக்கிறான். அந்த காலத்து பேங்கிங் வந்து டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். அந்த காலத்தில் வந்து இந்தியா வளரணும், இண்டஸ்ட்ரீஸ் வளரணும், அதனால் வந்து தே என்கரேஜ் லெண்டிங். இன்றைக்கி அப்படி கிடையாது, வளர்ந்தாச்சு. வளர்ந்த அப்புறம் நிறையா வந்து இது போயிடுது, என்பிஏ ஆகிடுது. யார்கிட்ட அவன் முதல்ல பிடிப்பாங்க, யார் லெண்ட் பண்ணா, யாரை யார் அந்த ப்ரொபோசல் சைன் பண்ணா அப்படியா முதல்ல பிடி அவனை அவனை கொஷின் பண்ணுறது. கரெக்ட். ஸோ எங்கே ப்ராப்ளம் வருதுன்னா, இந்தியன் எக்கானமி பொறுத்த வரைக்கும் பேங்கர்ஸ் பயப்படுறாங்க கொடுக்குறது. அது சரி, ஃபாரினர்ஸ்லாம் கொலாட்ரல்லாம் தெரியாது அவனுக்கு. ப்ரைமரி செக்யூரிட்டி தான் அவனை பொறுத்த வரைக்கும். அதோட ஸ்டாக்ஸ் அதோட டேட்டாஸ் தான் அவனுங்கிறது. இங்கே அப்படி கிடையாது. ஸ்டாக் டேட்டாஸ் தனியாக கொடு, ஆனால் வீடு நிலம் சொத்து எல்லாத்தையும் கொடு, வீடு நகை கிகை எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் கொடுங்குறாங்க. பட் அதை இன்சிஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஃபார் not all people. இப்போ நம்ம பண்ணிட்டுருக்கோம். இப்போ நம்ம கார்பரேட்ல we are doing lot of proposals where collateral is not must for us at all. So அப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த மாதிரி கேசஸ் என்ன பண்ணுறோன்னா, கேஷ் ஃப்ளோஸ் நல்லா இருக்கணும், சிபில் ஸ்கோர்ஸ் நல்லா இருக்கணும், எக்ஸிஸ்டிங் டிஃபால்ட் இல்லாமல் இருக்கணும், எக்ஸிஸ்டிங் ஃபினான்ஷியல் டிஃபால்ட்டே இருக்கக்கூடாது, சிஎம்ஆர் ரேட்டிங் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் இருந்ததுனாக்க we have done deals without collaterals.
Thank you sir.
Thank you sir, நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.